எப்படி இருக்குமா அந்த குளியா இருக்குமா? ஃபோட்டோ எடுத்தா நல்லா இருக்கும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா சம்பளம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் singhagiri கிராமத்தில் வந்து பாரம்பரிய முறைப்படி ட்ரெடிஷனலாக இங்கே வந்து அக்கா சமைச்சு கொண்டிருக்கிறா. இன்றைக்கு சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஒரு ஏரி இருக்கு, சின்ன ஒரு ஏரி. அதுக்கு வந்து போட்டால வந்து தான் இங்கே வந்து வரணும். அதை விட மாட்டு வண்டி சவாரி, இப்படி நிறைய விஷயங்களை இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இது இந்த இடத்தை பாருங்க, இவ்வளவு ஒரு அழகான இடமா இருக்குது. இயற்கையான அந்த அம்மிக்கல்லுகள், இயற்கையான கல்லில் அம்மிக்கல் எல்லாம் உருவாகி இருக்குது. இங்கே பாருங்க. சரி வாங்கோ வீடியோக்குள்ள போவோம். இப்போ சரியா 5 மணி ஆயிடுது. பாருங்க, பைக்கில் சாமான எல்லாம் கட்டிட்டு பலிக்கிட்டோம். முருகண்டிக்கு வந்தாச்சு. 7 மணி ஆச்சுது. பரோட்டா சாப்பிட்றோம்.
நேரத்திற்கான நாட்டை பொறுப்பேற்றேன். இன்று நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம்.
இப்போ பாருங்க, நாங்கள் வந்திருக்கிற மின்னேரி அடிக்கு வந்துட்டோம். அனுராதபுரம் இன்னும் 13 கிலோமீட்டர். என்னன்னா ஜூஸ் கடை ஒன்று போட்டிருக்கு பாருங்க, 100 ரூபான்னு போட்டிருக்கீங்கன்னா நம்ப முடியல. மேலே ஐஸ்கிரீம் போட்டிருக்குது, நம்ப முடியாம கிடக்கு. ஓட்ட மேலே 100 ரூபான்னது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற சீரியாவுக்கு 4 கிலோமீட்டர் முன்னுக்கு நிற்கிறோம். singhagiri villagetour 4ஆம் நம்பருக்கு வந்திருக்கிறோம். ஒரு டூர் ஒன்று போக போகிறோம். ஏறுவோம். ஐயோ, மாட்டு வண்டியில் முதலாக மாட்டு வண்டியில் பயணம் வேறு லெவலாக இருக்கு.
ஓடுதோ இல்லையா?
பாருங்க, ஆக்கள் எல்லாம் வரீங்கன்னா அம்மா மாட்டு வண்டியில போறது ஒரு கிரைச்சல் தானே ராஜீவ. யாருங்க முதல் முறை மாட்டு வண்டியில் பயணம். மாட்டு வண்டியில வெள்ளைக்காரர் 2 பேர் வரீங்கன்னா என்னன்னா, யாழ்ப்பாணத்துலேருந்து 275 கிலோமீட்டர் 5.5 மணித்தியாலம் சென்றது நாங்கள் சீரியா வந்து அடைய. இப்போ நாங்கள் இந்த வாகனத்தில் ஏறியாச்சு,
வந்துடும் போல குளத்துல.
இறங்கியாச்சு. அப்படியே நாங்கள் போக போகிறோம். இங்கே மாடு கிட்டத்தட்ட ஆமா என்ன மாதிரி ஓடுறாரு. எப்படி இருக்கு அனுபவம்?
பயமா தாங்க.
நாங்கள் இதில் வந்து நிற்கிறோம். Do we need to go there?
Yeah.
Okay. 100-150 metre வந்தோடனே இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
பாருங்க இந்த காட்டு பாதை எப்படி போகுதாண்டு. முந்தி இதுக்குள்ளாலே மாட்டு வண்டியில் கொண்டு போய் தான் இருக்கணும், இப்போ நடக்க வைக்கணும். என்ன இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கோ தெரியல. நாங்கள் ஸ்டில் நடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். இப்படியே விரைக்க பாருங்க, இங்கே ஒரு சமையலறை இருக்குது, பாரம்பரிய சமையலறை. இங்கே தான் வரப்போகிறோம் போல இருக்கு. இதால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அஜீவனை கேட்டுனா என்னத்துக்கு போகிறோம்னு தெரியாம போகிறோம்னா அங்கே துடுப்படுத்துட்டுனா ஏன்னா அப்போ குளத்துக்கு வச்சு எங்களை அமுக்க போய் நம்ம தெரியா. அந்த மண்ணால் செய்து மேலே வேயப்பட்டிருக்கு. அதே மாதிரி இஞ்சாலயம் ஒரு இடம் இருக்குது. என்ன நிறைய நிறைய இடம் இருக்குது. குளம் அங்கால ஏரியோ என்ன நடந்து போய் கொண்டே இருக்கிறோம். இங்கே எங்கே பார்த்தாலும் கொட்டில் கொட்டில தான் கிடக்கு. அதை விட என்னென்னா இன்றைக்கு வந்து கிளைமேட் ஓகேயா இருக்குது. என்னென்னா சரியான காற்றடிக்குது. நாங்கள் வேற கஷ்டப்பட்டுட்டோம். அப்போ வந்து இங்கே பாருங்க, காற்று அப்படி அடிச்சு கொண்டு இருக்குது. இப்படி எப்போ எல்லாம் மேலே ஏறுற மாதிரி கிடக்குன்னு எல்லாரும். என்ன இடம் தானே. இங்கே ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். ஓ நல்ல இடம் தானே. இஞ்சி ஐயா குளம் ஐயா, அங்கால போட்டிங் இல்லாமல் இருக்குது. ஓ ஃபேமஸான இடம் தான் போல இருக்கு. இங்கே பாருங்க போட்டிங் இருக்குது. அதே மாதிரி இஞ்சால ஆக்கள் நிற்கினோம். புல்லு வட்டி கொண்டு இருக்கிற அப்படி காத்தடிச்சு கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க எங்கேண்டா இங்கே பாருங்க ஆக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். உண்மையா அருமையாக இருக்கு. இப்போ நாங்கள் நிற்கிறது அணைக்கட்டில் நிற்கிறோம். சீரியா ரொக் தெரியுது பாருங்க, அங்கா இருக்கு. இதுதான் சீரியா. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். இங்கே பாருங்க, உண்மையா வேற இல்லை வேற அனுபவம். இப்போ கஜீவன் இறங்க தொடங்கிட்டார். என்ன இடங்க அப்படியே வாகலெல்லாம் வந்து கொண்டிருக்கீங்கன்னா பாருங்க. இப்போ நாங்கள் போக போகிறோம். அதே மாதிரி அங்காலயம் இருக்குது. ஓகே சூப்பராக தாங்க இருக்கு. என்னடா இப்போதான் தெரியும் எங்களுக்கு. இப்படியே போய் அங்கால தான் நாங்கள் இறங்க போகிறோமா. பாருங்க இப்போ செல்ஃபியாக எடுக்கலாமா?
You can sit there.
இது இருக்குது சமானா இருக்கு. பேலன்ஸோ?
No, may there now is very windy. Yeah, that's careful.
ah
Danger.
சரியான காத்தான். என்னண்டா ஒரு கரையாக இருக்கட்டும்.
Danger.
சரியான காத்தான். என்னண்டா ஒரு கரையாக இருக்கட்டும். இங்கே பாருங்க நீந்தி கொண்டு போயினா இங்கே சிகிரியா ரொக்கு இங்கே தெரிகிறது. இப்போ எங்கே போய் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதில் ஒரு பாறை ஒன்று இருக்கு பெருசா. ஆட்டோமேட்டிக்கலி விண்ட் இந்த காற்றுக்கு வருது. வேறு அமர்த்தி பிடிச்சி வச்சிருக்கிறார் இந்த ஆளை. இங்கே பாருங்க, காற்றுக்கு இதை இழுத்து கொண்டு போகுது. இங்கே பாருங்க, காற்றுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்படி இழுத்து கொண்டே போகுது. இங்கே பாருங்க ஓடு அவே வந்து ரைட் பண்ணாமலே. இங்கே பாருங்க, இது வித்தியாசமான பறவை. சரி, இப்பொழுது நாங்கள் வந்த இடம் இதுதான். இந்த கிராமத்துக்கு தான் வரோம். இந்த வீட்டுக்கு தான் வர போகிறோம் போல இருக்கு. அப்படியே போய் போட் வந்து பார்க் பண்ண போயினோம். ஒரு ஃபோட்டோ எடுத்தா நல்லா இருக்குமா? சரி, இப்போ செருப்பு எல்லாம் எடுத்துட்டு வாரோம். கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு மேலே நான் இந்த ரூமுக்கு தான் வந்து இப்போ சாப்பிட போய். இங்கே பாருங்க, இது வந்தோடனே இந்த கல்லுகள் இருக்குது. இந்த கல் பாறையில மேலே எப்படி காத்தடிக்குதுன்னு பாருங்க. ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். சரி, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இப்போ ஒரு சின்ன தம்பி ஒரு ஆள் வார. இப்போ இந்த வீட்டுக்கு தான் போக போகிறோம். இங்கே இந்த பரன்ல எல்லாம் ஏறலாம் ஐயா. சரி, இப்போ நாங்கள் நடந்து வாரோம். இங்கே பார்த்தோம்னா நிறைய இப்படியான இடங்கள் இருக்கு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஆக்களும் இதைத்தான் செய்யணும், இந்த கிராமத்து ஆக்களும் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் இப்படியே வந்து இந்த வீட்டை வாரோம். ஐபோவன். Okay, this your baby. பாருங்க, அந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. ஓலையால மேய்ஞ்சி இருக்குது. மேய்ஞ்சி இங்கே பாருங்க, மண் சுவர் தான். நல்லா இருக்கு. என்ன சாப்பாடு எல்லாமே இருக்குது.
இங்கே பாருங்க, கத்தரிக்காய், மாங்காய், வெண்டிக்காய் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா. இதை பாருங்க, சிரட்டையில கப் மாதிரி செய்திருக்கு. இதை பார்த்தோம்னா இங்கே தாமரையில தான், தாமரையில வச்சு இங்கே பாருங்க, இதுக்குள்ள என்ன இருக்குண்டு நேம் நாம
කටුවන්.
என்ன முன்னா பழம்.
අනමලා.
இது வந்து ஜம்புக்கே வாழைப்பழம் வச்சிருக்கீங்கன்னா நான் மூடி வைக்க போறேன். அதே மாதிரி இதை பார்ப்போம். இது கரண்டி இங்கே எப்போ வச்சிருக்கீங்கன்னா நல்லா இருக்கு, நான் பார்க்க.
ටිකක්.
இது இந்த பீங்கான பாருங்க, மண்ணில் மண் சட்டி. இது வந்து திருகணி, ஆனால் வந்து இந்த மரத்தில் இருக்கு. ஆனால் இங்கெல்லாம் ஓலையில பின்னின திருகணியும் இருக்கு. கரண்டிகள் வச்சிருக்கிறான். இப்போ வந்து அக்கா சமைச்சு கொண்டிருக்கிறா. மொனவத கறி,
මේ අඹ කරි එකක්.
50 கறி, மாங்காய் கறி.
අපි දැන් උයමු බඩු තියෙනවා.
ஓகே.
උයලා
கத்தரிக்காய் வந்து சமைச்சு கொண்டிருக்கிறா. கறி வைக்க போறா. இது
වෙලි මල් වගේ. වෙලි කටුවේ වෙලි මල්.
இது வந்து ஹெர்பல் டீயாம். இப்போ சீனி போடுறா போல இருக்கு மாங்காய்க்கு. எப்படி வெட்டுறாண்டு இப்போ நான் வெட்ட போறேன். வீட்டை வரை சமைக்கிறேன்ல, இங்கே தான் சமைக்கிறேன். இதை பார்த்தோம்னா இதில் ஒரு கருவா, ஏலக்காய், கராம்பு தூள், உப்புத்தூள் எல்லாம் வச்சிருக்கிறா. மூடி தான் இது. வேறங்கோ இடிச்சு கொண்டிருக்கிறா. இப்போ இந்த அரிசி ஓகே, அரிசி அடிச்சோடனே நெல்லு குமியில அடிச்சோடனே அந்த அரிசி வந்து தனியாக கலருது. நாம
White rice. White rice.
White rice
This one not.
போட்டுட்டு அப்படி இருக்கு. இந்த உமியை தண்டா சரி சமைக்கலாம்.
Rice.
இங்கே பார்த்தோம்னா நிறைய பூக்கண்டல் வச்சிருக்கிறா. செவ்வந்தி பூக்கள் நல்ல அந்த வெல்வெட் துணி மாதிரி இருக்கு.
என்ன சார்?
அம்மி
Grinder.
இப்போ வந்து இந்த அம்மியில இந்த அரிசியை அரைக்க போறா.
Rice.
பாருங்க எப்படி போடுறான்னு. இது இப்படியே அரைய போதானே. இங்க கீழே பார்த்தோம்னா மா அப்படியே வருது பாருங்க. இப்ப வந்து இந்த அரிசி எதுக்க போட்டாச்சு பாருங்க. ஓ கொஞ்சம் சரியான வைரமா தான் கிடக்கு. மா வந்து அரிசி அரைஞ்சு வருது. இது குரக்கங்கலை என்று சொல்றதா, கல்லுன்னு சொல்றது. என்ன மாதிரி ஈஸியா இருக்கோ கஷ்டமா இருக்கோ? இப்ப அக்கா வந்து தேங்காய் உரிக்க போறா. சிங்கப்பன்னா உரிச்சு கொடுக்கலாம் இல்ல, பார்த்து கொண்டு நிக்கிறீங்க. நீங்க பார்த்து கொண்டு இருக்க.
Juice.
இப்ப நான் இந்த இளநீயை குடிக்க போறோம். நல்ல இனிப்பு.
குடிப்போம் இல்ல.
உங்களுக்கு தெரியல
பிரச்சனை.
தேங்காய் சுட்டு இளநீ வந்து சரியான இனிப்பா இருக்கு. இங்க
මේ තව
கஜீவன் ரெண்டு விழுந்துட்டு இருந்தாங்க. Coconut tree, coconut tree
ගස් අර
தென்னை மரம் வந்து அந்த அங்க இருக்கு. இங்க என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு இனிப்பான இளநீ. தேங்காய் திருவுறா. ஆனா அந்த இது வந்து மண்ணாலான சட்டி.
ඔය පස්සට වෙන්න පුතේ. පස්සට පස්සට වෙන්න.
இப்ப வந்து வெசாக் வேரம். அப்ப அந்த வெசாக் கூடுவல் எல்லாம் இந்த இதுல மேல தொங்க விட கிடக்கு. இதெல்லாம் மரத்துல தானே நெஞ்ச காட்டு மரங்கள்ல செய்திருப்பினோம். எல்லாம் மரம் இயற்கையா இருக்கு பார்க்க. இங்க தண்ணி இல்லை இருக்கணும்.
வந்தோடனே நெல் வைக்கப்பட்டிருக்கு முன்னுக்கு. சரி, அக்கா அம்மியில் இறக்க போகிற அவளோட கிடக்கு, உப்பு எடுக்கிற அவளோட.
මිරිස් කන දෙක.
ஆ மிளகாய், ஆ மிரிஸ், ஆ ரெடி ரெடி Ready.
Ready? Sambola.
ம் தக்காளி பழம், தேசிக்காய், இங்கே பாருங்க வெங்காயம் எப்படி வெட்டுறாண்டு. இந்த கத்தியை பாருங்க, கத்தி. இது கருங்கல். ம் எங்களோட இடங்கள பொழிஞ்சிருக்கும். எப்படி இருக்குன்னு இல்லை அவ்வளோ போதும்.
Onion, tomato, chili, this salt,
ம் உப்பு போட்டுட்டு சம்பல் இறப்படுது. ஃபோன் எடுத்தாங்க. இப்போ தேங்காய் பூ வைக்கிறா. இங்கே பாருங்க, இதில் வந்து கொஞ்சம் தாவரங்கள் வைக்கப்பட்டிருக்கிறா. பூசணிக்காயோ தோட்டம் மாதிரி. பின்னால் வந்து இதுதான் இந்த நாங்கள் வந்த ஏரி. சீரியா ராக் பின்னால் இருக்குது. இந்த காஜீவன் அதில் இருந்தாச்சோ சாப்பிட்ற ஜம்புக்கா சாப்பிட்றார். நிற்கிற வடிவை பாருங்க. இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிட்டுது. அக்கா சமைச்சிட்டா நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த இலையில கோப்பையில் வச்சு சாப்பிட போகிறோம் போல இருக்கு. வெள்ளைச்சோறு,
sambola, manioka,
வெள்ளைச்சோறு, சம்பல், இது மரவள்ளி கிழங்கு, கீரை, இது வெண்டிக்காய் கறி, இது வந்து மாங்காய் கறி, இது கத்தரிக்காய் கறி, அப்பளம், இது அந்த குளத்தில் பிடிச்ச மீன், இந்த ஏரி மீன்.
manioka, මුකුණු වෙන්න බොල, බණ්ඩක්කා,
இவ்வளவும் தான் இன்றைக்கு ஒரு வெட்டு.
එන්ත
கோப்பையை எடுங்க எடுங்க, சாப்பிடுங்க. நான் எடுப்புறம் எடுக்கு.
நாங்கள்
சோறு போட்டு
sorry.
Try it. Yeah.
ரெண்டு பேருக்கு இவ்வளோ சமைச்சேன். அப்படி வேறு வேறு ஆட்கள் வந்தாலும் வேறு போல என்ன எடுத்துட்டார், சம்பல் எடுத்துட்டார். மரவள்ளிக்கிழங்கு மஞ்சுக்கா, என்ன பேர்? மஞ்சுக்கா. பார்க்க வடிவா இருக்கிறேன். வண்டிக்காய் கறி, நிறைய கறி தான். மாங்காய் கறி, எனக்கு பிடிச்ச மாங்காய் கறி. என்ன மீன் பொரிய சொல்லுங்க. நல்ல அந்த பக்கத்துல இருக்கிற குளத்து நாங்க அங்க சாப்பிட்டு நாங்க என்ன
அங்கே சாப்பிட்டா இங்கே சாப்பிட மாட்டோம். நீங்கள்
இல்ல கிட்ட வேணுங்க எடுத்துட்டு. இப்ப நான் சாப்பாடு எடுக்க போறேன். வெள்ளை சோறு, நாட்டரிசி, ஆனா வெள்ளை கலர் மரவள்ளி கிழங்கு. இதெல்லாம் வீட்டை சாப்பிட்றேன். இன்றைக்கு நாம் சாப்பிட போறேன். கீரை ஏதோ ஒரு வகையில, வண்டிக்காய் கறி, வண்டிக்காய் கறி, மாங்காய் கறி. எப்படி இருக்கு மாங்காய் கறி? புளியா இருக்குமா? கறியை விடுவோம். கத்தரிக்காய் கறி வித்தியாசமா எல்லாம் வச்சுக்கிறேன். சிங்கள முறைப்படி இன்றைக்கு சாப்பிட்றோம், சாப்பிட போறோம். பப்படம் ரெண்டு ஓ மீன் முதன் முறையாக ஏரி மீன் பிடிச்சி சாப்பிட போறோம்.
ගෙඩියක් උයනවා.
ஆ
කැවුම් කැවුම්.
ஆ ஆ ஆ கேவ் இன்னும் பெரிய ஏதோ உண்டு.
සිංහල කැවුම්.
கேவ் பால் ரொட்டியா?
නෑ නෑ.
ஆ கேவ் ஸ்வீட்டா அரியது நம்ம.
Sweet sweet.
ஆ Okay, இப்படி என்ன சாப்பிடுவோம்.
Okay sir.
ஆ
சாப்பிடுங்க, நான் எடுக்கிறேன்.
இன்று இந்த தாமரை இலையில் சூப்பராக இருக்கும். மீன் பொரியா மாங்காய் எப்படி இருக்குன்னு பாவா. இனிப்பா இருக்கு, சீனி எல்லாம் போட்டிருக்காங்க போல.
என்ன திருப்பி சாப்பிட்றீங்களோ?
ரெண்டாம் தரம் சாப்பிடுறேன். என்ன கஜி வேணும் ரெண்டாம் தரம். என்னென்ன நல்லா இருக்கான், பசி வேறு என்ன. இப்போ தண்ணி வந்து இதெல்லாம் எடுக்கிறது. கப் பாருங்க, மண் கப் நல்லா இருக்கு பார்க்க.
தம்பி கூட்ட போகிறார் போல எனக்கு. இந்த வயிறு ஃபுல்லாகிட்டோம். நான் அரியதரமும் அதை எடுக்க போகிறேன். இதுதான் ரொட்டி மாதிரியும் இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது. பால் ரொட்டியை விட சாஃப்டாக இருக்குது. அரிய தரம் மாதிரியும் இருக்குது. இப்படி இருக்கிறது.
Bye.
Okay, auto வந்துட்டு நீ ஆட்டோவில் தான் நாங்கள் போக போகிறோம். பாருங்க, ஆட்டோ எப்படி பாதைகளால் போகுதுன்ட்டு. ஆமாம், எல்லாம் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா இதுதான் வீடு. நாங்கள் கிளால வருது இந்த பாதைகளால். இது என்ன நீர்ப்பாசனமோ? இதில் மிளகாய் வச்சிருக்கணுமா? இங்கே பாருங்க, புதுசாக 2 வீடு செய்யப்படுது. ஓகே, நாங்கள் வந்து இறங்கிட்டோம். இந்த singhagiri வில்லேஜ் டூருக்கு போயிட்டு வந்துட்டோம். இதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்க. இதுக்கு தேவையாண்டா புக் பண்ணிட்டு வந்துட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான்னு நம்புகிறோம். உங்களோட பெரிய ஆதரவை தரணும்னு எதிர்பார்க்குறோம். இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிவிட்டால் எங்களுக்கு நிறைய ரீச் ஆகும். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்க உங்களோட ஒப்பீனியன்ஸை. வந்தால் சீரியா வந்தீங்கன்னா கட்டாயம் இதுக்கு போயிட்டு போங்க. என்னடா நல்ல வேர்த்தான விஷயம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். இப்போ நாங்கள் இப்படியே எங்கே போக போகிறோம்னா இன்னொரு இடத்தை போக போகிறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து இப்படி 5 மணிக்கு வலிக்கிட்டு 12 மணிக்கு வந்து இப்போ சாப்பிட்டு எல்லாம் முடிச்சு இந்த பேக்கேஜ் முடிக்க 1:30 ஆயிட்டுது. ஒரு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம். Okay, bye.